அவர்கள் ராமகிருஷ்ணன் அவர்களே கட்சியுடைய மத்திய குழு உறுப்பினர்கள் தொடர் கே பாலகிருஷ்ணன் கே தோழர் சம்பத் அவர்கள் தோழர் ராசி அவர்களே அன்றைக்குரிய பெண்கள் தோழர்களே உங்கள் அனைவருக்கும் முதல் பதிவான வணக்கம் மாநில செயலாளராக தேர்ந்தெடுக்க மாநிலக்குழு ஏகமனதாக தேர்ந்தெடுப்பதற்காக உண்மையிலேயே உரிய மகிழ்ச்சியையும் நன்றியையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தமிழகத்தில் ஒரு மகத்தான சக்தியாக வளர்த்தெடுப்பதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் உங்களுடைய எல்லோருடைய ஒத்துழைப்பு ஆதரவோடும் நிச்சயமாக நம்முடைய மாநிலக்குழு மேற்கொள்ளும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் குறிப்பாக தமிழகத்திலே சாதிய ஒடுக்குமுறை தீண்டாமை சாதி மக்களுக்காக கொடுக்கப்பட்ட பஞ்சமி நிலம் இன்றைக்கு அவர்கள் கையிலே இல்லை நிலத்தை மீட்பதற்கான ஒரு தொடர்ச்சியான போராட்டத்தை ஏற்கனவே தீண்டாமை சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வீரியமிக்க போராட்டத்தை வேற எவரோடு ஒப்பிட முடியாத அளவுக்கு வலிமிக்க போராட்டத்தை ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கிறது இந்த மாநாட்டின் வாயிலாக நான் தெரிவிக்க விரும்புகிறேன் பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கான தொடர் போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் முன்னெடுக்கும் இந்த நேரத்தில் நான் இடதுசாரி கட்சிகள் மத்தியில் ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவதன் மூலமாக இடதுசாரி ஜனநாயக மாற்று சக்தியை தமிழகத்திலே உருவாக்குவதற்கான முயற்சியை மேற்கொள்வதென்று நம்முடைய மாநில மாநாடு தீர்மானித்திருக்கிறது அதற்கான முயற்சிகளையும் அதற்கான முன்னெடுப்புகளையும் நாம் மேற்கொள்வோம் அதைப் போலவே கே பி குறிப்பிட்டதைப் போல மத வெறி சக்திகள் சாதி வெறி சக்திகள் வகுப்புவாத சக்திகளுக்கு எதிராக தமிழகத்திலே மதச்சார்பற்ற கட்சிகளோடு சேர்ந்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சுயேட்சையாகவும் இந்த சக்திகளை எதிர்த்த வீரியமிக்க போராட்டத்தை தமிழகத்திலே மேற்கொள்ளும் அதன் மூலமாக சாதி தமிழகத்திலே இடமில்லை மத தமிழகத்திலே இடமில்லை கவுரப்புவாத சக்திகளுக்கு தமிழகத்திலே இழங்குனேன் என்கிற நிலைமையை நாம் ஏற்படுத்துவோம் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அதை போலவே இங்கே இந்த மாநாட்டை வெகு சிறப்பாக நடத்துவதற்காக கடந்த பல மாதங்களாக பல நூற்றுக்கணக்கான நம்முடைய தோழர்கள் தங்களுடைய கடுமையான உழைப்பினை நல்கி ஏற்கனவே இயற்கை இளம்பாடுகளுக்கு மத்தியில் மிகுந்த சிரமத்துக்கும் மத்தியில் வெகு சிறப்பாக இந்த மாநாட்டை நடத்தி கொடுத்திருக்கிற மாநில மாநாட்டு வரவேற்புக் குழுவுடைய தலைவர் வரவேற்புக் குழு தலைவர் தோழர் ஆர் ராமமூர்த்தி வரவேற்பு குழு செயலாளர் தோழர் எம் சுப்பிரமணியம் உள்ளிட்ட வரவேற்புக் குழு தோழர் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழுவினர் சார்பில் நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் இந்த நேரத்தில் விரும்புகிறேன் தமிழ்நாட்டிலே கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்ற மாநாட்டில் தமிழக மக்கள் நலன் சார்ந்த ஏராளமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது பல தீர்மானங்கள் ஏற்கனவே பத்திரிகைகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது நாளையும் நம்முடைய இன்றைய தினம் நிறைவேற்றப்பட்ட பல தீர்மானங்கள் ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நிச்சயமாக அனுப்பப்படும் அது வெறும் மாநாட்டில் நிறைவேற்ற தீர்மானமாக இல்லாமல் அதற்கு செயல்முறவும் கொடுக்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு தீர்மானமும் மிகுந்த மிக ஆளவாகவும் மிகுந்த அக்கறையோடும் அந்த தீர்மானத்தை நாம் நிறைவேற்றி இருக்கிறோம் ஒவ்வொரு தீர்மானத்தையும் செயல்நிறுத்தம் கொடுக்கக்கூடிய வகையில் நம்முடைய முயற்சிகள் தொடர்ந்து அதில் மேற்கொள்ளப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் போலவே நம்முடைய மாநிலக் குழுவிலிருந்து ஒரு பதிமூன்று தோழர்கள் இந்த புதிய மாநிலக் குழுவிலே இடம்பெற முடியாமல் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஏற்கனவே அருமைத் தோழர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் மத்திய கமிட்டி உறுப்பினர் என்கிற முறையில் தமிழ்நாடு மாநில கட்சிக்கும் தமிழ்நாடு மாநிலத்திலேயும் ஏற்கனவே எப்படி அவர் சிறந்த முறையில் பணியாற்றினாலும் அதை போலவே அவருடைய பணி தொடரும் இருப்பினும் மாநில குழுவிலிருந்து அவர் தன்னை விடுவித்துக் கொண்டிருக்கிறார் அதே மேலே தொடர் பி சம்பத் அவர்கள் நீண்ட நிறைய காலமாக தமிழ்நாட்டிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை வளர்த்து எடுப்பதில் மிக முக்கியமான பங்கை ஆற்றி இருக்கக்கூடிய தோழர் இப்போதும் அவர் மத்திய கமிட்டி உறுப்பினர் என்கிற முறையில் அவருடைய பணி தமிழ்நாட்டிலே தொடரும் இருப்பினும் அவர் வயது காரணமாக மாநிலத்திற்கு விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அதே மாதிரி அருமை தொடர்பா சேந்திரசிங் அவர்கள் மீண்டும் காரணமாக காலமாக கட்சியினுடைய வளர்ச்சியிலே பணிகளிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட ஒரு அற்புதமான தோழர் அவரும் வயது காரணமாக விடுவிக்கப்பட்டிருந்தாலும் சிறப்பு அழைப்பாளர் என்கிற முறையில் தமிழகத்திலே அவருடைய பணி என்பது தொடரும் அதே மாதிரி அரண்மைப்பாளர் எஸ் நூர் முகமது அவர்கள் பன்னெண்டு காலமாக கடியாரத்துறை மாவட்டத்தில் இன்றைக்கு வலுவான ஒரு கட்சி சார்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இத்திட்ட தலைவர்கள் மிக முக்கியமான பணியின் ஒருவராக அண்மை போன்ற நூர் அவர்கள் விளங்குகிறார்கள் அதனுடைய விளைவாகத்தான் அவர் மாநில செயற்குழுவுக்கு வந்து பல்லாண்டு காலமாக மாநிலத்துறை பல்வேறு மாவட்டங்களுக்கும் சிறுபான்மை மக்களை திரட்டுகிற முக்கியமான பணியை தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட தமிழர் அவரும் சிறப்பு அழைப்பாளர் என்ற முறையிலே அவர் தன்னுடைய பணியை தொடருவார் அதே போலவே அருமைத் தோழர் நாலு சித்தி பாபு அவர்கள் உழைக்கும் பெண்களை ஒருங்கிணைப்பதிலும் அதே போலவே சிஐடி உடைய மாநில என்ற முறையிலையும் மகத்தான அப்படியே செய்து வரக்கூடிய தோழர் அவர் இந்த மாநில குழுவிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அதே மாதிரி அருமைத் தோழர் ஆ பாட்டியம் அவர்கள் சென்னையிலே சென்னை மாவட்ட செயலாளராக பல முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றியவர் இப்போது இந்த மாநில குழுவிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அதே மாதிரி ஜி சித்ரமூர்த்தி அவர்கள் திருவாரூர் மாவட்ட செயலாளராக பணியாற்றி இந்த மாநாட்டிலே அந்த கால வரம்பு காரணமாக அவர் விடுவிக்கப்பட்டு இந்த முறை மாநில குழுவில் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் இருந்தாலும் திருவாரூர் மாவட்டத்தில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் முறையில் அவர்கள் பணிகள் என்பது தொடரும் அதே மாதிரி மகாலட்சுமி அவர்கள் சிஐக்கியுடைய மாநில நிர்வாகிகள் ஒருவர் உழைப்பின் பெண்களை மாநிலம் முழுவதும் திரட்டுவதிலும் குறிப்பாக விருதுநகர் மாவட்டத்தில் இப்போது பட்டாசு தொழிலாளியை திரட்டுகிற மிக முக்கியமான பணியை தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பவர் அவர் இந்த மாநில குழுவிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அருமை தலைவர் ஆர் ராஜா அவர்கள் திருச்சி மாநகர செயலாளராக இருந்து அந்த காலவரம் காரணமாக அவர் மாவட்ட செயலாளர் பொருட்கள் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அதன் காரணமாக மாநில இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அதே மாதிரி தமிழ் எஸ் கவிவர்மன் அவர்கள் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளராக மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்ட தூர அவர் இந்த முறை மாநில குழுவில் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார் ஏ அண்ணா தேனி மாவட்ட செயலாளராக இருந்து சிறப்பாக செயல்பட்ட தொடர் இந்த முறை மாநிலத்தில் இருந்தவர்